ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பொங்கல் திருநாள்ங்கிறதுனால பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்குள்ளே தங்கம் மற்றும் வெள்ளியோட கோல்டு விலையை பற்றி சொல்லுவோம். இன்றைய கோல்டு விலை வந்து அதிகமாகிருக்கு. 26 ரூபாய் வந்து அதிகமாக வந்திருக்கு கோல்டோட விலை இன்றைக்கி வந்து பொங்கல் திருநாளையொட்டி. அப்புறம் வாங்க வீடியோவில் வந்து 24 கிராம் கேரட்டோட கோல்டு விலையை பற்றி இங்கே தெரிஞ்சுக்கலாம் வாங்க. 14ஆம் தேதி இன்றைக்கி ஒரு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 7707 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7681 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. ப்ரைஸ் வந்து 26 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 61,656 ரூபாய் என்று இன்று விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 61,448 ரூபாய் என்று நேற்று விற்கப்பட்டது. இன்றைக்கி வந்து 208 ரூபா வந்து சவரனுக்கு அதிகமாகிருக்கு. 10 கிராம் கோல்டு பார்த்தீங்கன்னா 10 கிராமுக்கு 77,070 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. எஸ்டர்டே நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 77,810 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. 260 ரூபா வந்து இன்றைக்கி வந்து அதிகம். 100 கிராமோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 7,70,700 ரூபான்னு விற்கப்படுகிறது. இன்றைய கோல்டு வந்து 24 கிராம் வந்து 24 கிராம் வந்து ஒரு கிராமுக்கு 26 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. கோல்டு ரேட் வந்து ஒவ்வொரு நாளாக வந்து அதிகமாக தான் ஆகிட்டே இருக்குது. விலையை பற்றி நம்ம மறுபடியும் பார்ப்போம். 22 கிராமோட விலை என்னன்னு பார்ப்போம். 22 கேரட்டோட கோல்டோட விலை வந்து ஒரு கிராம் வந்து 7,340 ரூபாய் என்று விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 7,315 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. 25 ரூபா வந்து இன்றைக்கி வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராம் வந்து 8 கிராமோட 22 கேரட் கோல்டு வந்து 58,720 ரூபாய் என்று விற்கப்படுகிறது. இன்றைக்கி நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 58,520 ரூபாய் என்று விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி வந்து 200 ரூபா வந்து அதிகமாக தான் இருக்குது கோல்டோட விலை. 10 கிராமோட கோல்டு விலை பார்த்தீங்கன்னா 73,400 ரூபா இன்றைக்கி விற்கப்படுகிறது. நேற்றைக்கு வந்து 73,150 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி வந்து 250 ரூபா வந்து அதிகமாக தான் உள்ளது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 7,34,000 ரூபாய் என்று விற்கப்படுகிறது 22 கிராம் கோல்டு. இன்னும் வந்து நாளைக்கும் அதிகமாகுது இன்னும் இதில் கண்டிப்பாக அதிகமாக தான். இப்போ 2-3 நாளாகவே அதிகமாக தான் ஆகிட்டு இருக்கு.
இப்போ ஒரு 100 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 2500 ரூபா வந்து இன்னைக்கு அதிகமாகிருக்கு. அடுத்தது வந்து கோல்டு விலையை பார்த்தாச்சு. கோல்டு விலை வந்து 25 ரூபா 24 கிராமுக்கும், அப்புறம் இப்போ 22 கிராமுக்கு 25 கிராமும் அதிகமாகிருக்கு. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 14 ரூபா. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு கிராமுக்கு வந்து 102 ரூபா என்று விற்கப்படுகிறது. நேரத்துக்கு 102 ரூபா தான். இன்றைக்கி ஒரு 10 பைசா அதிகமாகிருக்கு. 102 ரூபா 10 பைசான்னு விற்கப்படுகிறது. இல்லை 10 பைசா மட்டும் மாற்றம். 8 கிராம் வந்து 816 இன்ட்டு 80 பைசா என்று விற்கப்படுகிறது. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 816 ரூபா தான் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1021 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேரத்துக்கு பார்த்தீங்க 21 ரூபான்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கி வந்து 20 ரூபான்னு விற்கப்படுகிறது. 1 ரூபா மற்றும் 10 கிராமுக்கு அதிகமாகிருக்கு. 100 கிராமில் பார்த்தீங்கன்னா 10,210 ரூபா. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 10,200 ரூபா. 10 கிராமுக்கு 100 கிராமுக்கு 10 ரூபா மட்டும் அதிகமாக உள்ளது. 1000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 1,02,100 ரூபா. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,02,000 ரூபா மட்டும்தான். 100 ரூபா வந்து 1000 ரூபாய்க்கு வெள்ளியோட விலையும் 10 பைசா மட்டும்தான் அதிகமாகிருக்கு. ஆனால் இப்போ 1000 கிலோ வெள்ளிக்கு மட்டும் 100 கிராம் வந்து 100 ரூபா அதிகமாகிருக்கு. விலையை பற்றி நம்ம பார்த்தாச்சு. மேலும் இந்த வீடியோவில் முதல் வாட்டி பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னடா தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு 25 ரூபாய்க்கு மேலே அதிகமாகிருக்கு. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 10 பைசா மட்டும்தான் அதிகமாகிருக்கு. இப்போ ஒரு வாரமாகவே தங்கத்தோட விலை வந்து 10 ரூபா, நேற்றுக்கு 20, இன்னைக்கு 20ன்னு தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ மறுபடியும் போடணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.